நமக்கு இந்த அளவுக்கு பேருனாக்கா ஒரு பக்கம் கார்த்தியனே, கார்த்தியனோட ஆலோசனைப்படி பண்ணுறோம். மாட்டில் வந்து பேர் எடுத்து கொடுத்ததுன்னா கத்திக்கம்பை ஒன்று, அது பெரிய கருப்பு, அது ரெண்டும்.
நாங்கள் என்ன தான் டிபார்ட்மெண்ட்டில் இப்படி வேலையை சுற்றிட்டு இருந்தாலும் இவன் இங்கே இருக்கும்போது இந்த மாட்டை ரொம்ப நம்ம Jallikattu பாரம்பரியம் வந்து விட்டுறக்கூடாது. எங்கள் தாத்தா பாட்டன்லேருந்து எல்லாருமே மாடு வளர்த்தவங்க தான். கார்த்தியன் இல்லைன்னா இந்த ஃபீல்டில் எங்களால் எதுவுமே பண்ணியிருக்கவும் முடியாது, செஞ்சிருக்கவும் முடியாது.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் வினோ வீடியோகிராஃபி வினோத் பேசுகிறேன். இன்றைக்கி போலீஸ் புண்ணியமூர்த்தி அண்ணன் கட்டுத்தரைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அவங்கள இன்டர்வியூ எடுக்கலான்னு நேர்காணலுக்காக வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் மின்னாத்தூர் போலீஸ் புண்ணியமூர்த்தி எங்கள் அண்ணன் தான், அவங்க பேரில் தான் மாடை வைப்போம். நம்ம எப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஜல்லிக்கட்டில் நான் வந்து ஏர்போர்ட்டில் ஏர் ஏசியாவில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன் கொரோனாவுக்கு முன்னாடி. அப்போல்லாம் நமக்கு இந்த ஜல்லிக்கட்டை பற்றியும் ஒன்றும் தெரியாது, ஜல்லிக்கட்டுனா பிடிக்காது, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வீட்டு நம்ம நம்ம வீட்டில் எப்படின்னா தலைமுறை தலைமுறையாக வந்து மாடு வச்சுருந்தாங்க. நம்ம தாத்தா காலத்துலேருந்து எல்லாமே மாடு வச்சுருந்தாங்க. அதுக்கு இடையில சரி பயல்வெல்லாம் படிக்கிறாங்க, இதை கெட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு மாட்டெல்லாம் விற்றுட்டாங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் மாடு இல்லாமல் இருந்தது. அது அந்த கண்ணுக்குட்டி வீட்டில் கண்ணுக்குட்டி போட்டு ஒரு கண்ணுக்குட்டி ஒன்று நிற்கிது. வரும்போது சும்மா அப்படியே ஆர்வம் அதை மேய்க்கவும் இது பண்ணவும் அப்படியே இருக்குது. அப்புறம் அதை அதை ஒரு சில மாதிரி அது அது கால் வந்து ஒரு மாதிரி இப்படி நடக்கிறதே ஒரு மாதிரி ஒரு இதாக இருக்குது, நடக்காது. அதனால் அது ஒரு மாதிரி இதெல்லாம் மாடா அப்படி இப்படின்றது மாதிரி சில பேர் சொல்லும்போது அப்போ நமக்கு அது ஒரு வீம்பாகி போய் சரி மாட்டை நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாட்டை மட்டும் ரெடி பண்ணுவோம். ஒரு வேடிக்கை அவுத்ததோட Jallikattu ஃபீல்டு வேணாம், இந்த அளவுக்கு வரணும் அப்படின்லாம் நாங்கள் நினைக்கவே இல்லை. அந்த வீம்புக்காக ஒரு வேடிக்கை அதை ஜெயிச்சு வந்துருச்சுன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கத்திக்கொம்மை அது பேர். யாருமே வைக்காத பேராக தமிழ்நாட்டிலே இது வரைக்கும் எந்த மாட்டுக்கும் இல்லாத பேராக அதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பேரெல்லாம் ரொம்ப யோசிச்சு ரொம்ப ஆசைப்பட்டு வளர்த்த மாடு அது.
இது வந்து சண்டியர் குட்டை அது பேர். மகனூர் இருக்குல்ல, நம்ம மகனூரில் வந்து மகனூர் வெள்ளன்னு சொல்லிட்டு ஒரு மாடை வைப்பாங்கல்ல, அவங்களது மாப்பிள்ளை தான் அவன். ரொம்ப பிரியப்பட்டு நம்மள்ட்ட கொடுத்தேன். இப்போ இது வரைக்கும் இன்னும் அவுக்கலை, இந்த வருஷம் தான் அவுப்போன்ட்டு வெயிட்டிங்கில் போட்டு வச்சுருக்கோம். தம்பி ஒருத்தன் பழனின்னு சொல்லிட்டு அவன் தான் பார்த்துக்கிறான். அவன் நல்லபடியாக வளர்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ
பயங்கர
இதுதான் நம்ம ஃபஸ்ட் வருஷம் நம்ம வீட்டிலேயே கண்ணுக்குட்டி போட்டு வளர்ந்தது. ஃபஸ்ட் வருஷம் நம்ம வளர்க்க ஆரம்பிச்சது கண்ணுக்குட்டி. கத்திக்கொம்பை அது பேர்.
ஒரு இருபது வாடிக்கு மேலே அவுத்துருக்கோம். இதோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது வரைக்கும் எங்கேயுமே மாடு இன்னும் யாரும் தமிழில் கைப்பட்டதில்லை. வாடிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டைலாக வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு ஊரில் லெஃப்ட்டில் ஏறி பாயும், ரைட்டில் ஏறி பாயும், ஜம்ப் பண்ணி வெளியில் வெளி ஜம்ப் பண்ணி வெளியில் குதிச்சு விரட்டி வெளியில் உள்ள ஆளுகளை பாஞ்சிட்டு போவோம். சில ஊரில் நேராக ஓடிடும், கட்டையில் உள்ளவங்களை சும்மா அமட்டிட்டு ஓடிடும். இது வரைக்கும் இன்னும் எங்கேயும் பிடி விட்டதில்லை. நம்பிக்கை நாயகன் போட்டிக்கு அவுக்கலான்னு வச்சுங்களேன், அது மாதிரி நல்லா நல்லா வந்துக்கிட்டு இருக்குது இது வரைக்கும். நம்ம கட்டுத்தரையோட கதாநாயகன்னா அதுதான், போட்டிக்கே அவுக்கலாம்.
அண்ணா, இந்த மாட்டு பேர் வந்து ஆர்சி. இதோட வந்து சிறப்பு என்னன்னா, விரட்லையும் அவுக்கலாம், விரட்லையும் விளாடும், வாடிலையும் விளாடும். இந்த ரெண்டுக்குமே நல்லா விளாடும். காட்டூர் கார்த்திகன் தான் எடுத்து கொடுத்தது இது. இப்போ அண்ணன் பேர் சொல்லி தான் எல்லா பக்கட்டும் அவுத்துக்கிறாங்க. போலீஸ் புண்ணியமூர்த்தி.
இதுதான் நம்ம ஆட்ட நாயகன். இது ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் நம்ம கட்டுத்தரைக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
ம்.
கார்த்தியன் தான் எடுத்து கொடுத்தாங்க. இந்த வருஷம் இப்போ வடவாளம் அவுத்தோம், காட்டுப்பட்டி ஒரு ஏழு எட்டு ஊர் அவுத்துட்டோம் இந்த வருஷம். நல்லா பிடிச்சாலுமே குத்தி தூக்கி போட்டுருவோம். பிடிச்சாலும் மேலே ஆளை வச்சு மேலே ஆள் வச்சுக்காது. ரெண்டு பக்கம் எங்கிட்டு பிடிச்சாலுமே குத்தி தூக்கி எறிஞ்சிரும்.
நான் என்ன இது பிஸ்டர் பிளாக் தானே. ஒரு சில மாடு வந்து ஒரு சைடு கட்டினா எடுக்கும், ஒரு சைடு கட்டினா எடுக்காது. ஆனால் இது அப்படி கிடையாது. ரெண்டு சைடுமே கட்டினா தூக்கி விட்டு எறிஞ்சிரும் ஆளுவலை. விட்டு எறிஞ்சு தான் எல்லோட விட்டு எல்லாம் வரும். ஆனால் கடைசி வரைக்கும் கலெக்ஷன் பண்ணுறது விளாண்டுக்கிட்டு தானே வரும்.
ஒரே இடத்துல நிற்காது, ஓரளவு சுற்றி சுற்றி ஆள் வர வர சுற்றி சுற்றி பம்பர மாதிரி சுற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கும்.
அதே மாதிரி அதே மாதிரி வந்து எப்படின்னா வந்து ஒரு வீட்டில் ஒரு புள்ள மாதிரி தானே, யார் வேணாலும் பிடிக்கலாம்.
ரொம்ப நம்பிக்கையான மாடு.
ரெண்டு கயிறு யார் வேணாலும் பிடிச்சி போனால் ஒரு கொண்டித்தனம் அந்த பாயணம் அந்த இதெல்லாம் கிடையாது. ஆனால் மூணு அவுத்துறோம்னா யார் வேணாலும் பாய முடியாது.
தான் எடுத்துருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெயிட்டிங்கில் வச்சுருக்கோம். இது வரை எங்கேயும் அடைச்சி இது வரை எங்கேயும் அடைக்கல. வாங்கிட்டு வந்த இடத்துல எங்கேயும் அடைக்கல. நல்லா அண்ணன் அண்ணன் பேசிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெயிட்டிங்கில் இருக்குது.
என் பேர் ராமமூர்த்தி. நான் வந்துட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். ஒரு எட்டு வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்ணன் பெரிய அண்ணன் பெரிய அண்ணன் பேர் தான் போலீஸ் புண்ணியமூர்த்தின்னு சொல்லிட்டு அவன் பேரில் தான் மாடு வைக்கிறது எல்லாமே. ஃபஸ்ட்டு இது மாதிரி ரொம்ப கண்ணுக்குட்டியாக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ கூட காட்டுறேன். இந்த மாடு பார்க்கும்போது ரொம்ப எலும்பு தோலுமா, jallikattu மாடு மாதிரியே தெரியாது, ஏதோ ஒரு கண்ணுக்குட்டி ரொம்ப எலும்பு தோலுமா இருந்துச்சு. அவன் தான் நடண்ணன் தான் அவன் அவன் தான் மாடு பார்த்துக்கிறான் பண்ணிக்கிறான் எல்லாமே. இவன் தான் சொல்கிறான் ஃபஸ்ட்டு இது மாதிரி மாடு கொண்டு போயிட்டு மதுரையில் லவ் பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் வீட்டில் எல்லாமே சிரிச்சாங்க, டேய் யார் அந்த மாடெல்லாம் கொண்டு போய் மதுரையில் கொண்டு போய் அவுக்கணுமா பண்ணணுமான்ட்டு எல்லாமே அவனை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சாங்க. நாங்களும் அதான் சிரித்தோம், டே ஏன்டா அடுத்து பொழப்ப பார்க்கணும், அக்கா இருக்காங்க கட்டி கொடுக்கணும், அது அதெல்லாம் மாடு ஃபீல்டுலாம் வேணாம், மோசமான ஃபீல்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தட்டி கழிச்சிட்டோம். அவன் நடால், அவன் பேர் தான் குருமூர்த்தி, நடால் பேர் தான் குருமூர்த்தி. இவன் தான் ரொம்ப இன்வால்வ் ஆகி இது மாதிரி இல்லைடா கொண்டு போய் அவுக்கணும் அவுக்கணும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே இருப்பான். அதுக்கப்புறம் அண்ணன் ரொம்ப நாள் சொல்லி பார்த்தா நாங்கள் அதெல்லாம் வேணாம், மாடெல்லாம் வேணாம், சும்மா வீட்டுக்கு இருந்தால் போதுங்கிற மைண்ட் செட்லேயே இருந்தோம். அதுக்கு மாடு இது ஓட தெரியாது, நடக்கக்கூட தெரியாது மாட்டுக்கு. பிடிச்சோம்னா ஒரு மாதிரி காலை தகட்டி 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 நடக்கும் போவோம். இதை வச்சு எப்படா போய் மாடெல்லாம் அவுக்க போகிறோம், எப்படா அந்த ஜல்லிக்கட்டு ஃபீல்ட்லாம் செட் ஆகுமான்ட்டு எங்களுக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை சுத்தமாகவே. முழுக்க முழுக்க அவன் நடனன் தான் நடனன் தான் ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டான். இல்லைடா அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணிடலாம் மாட்டேன்ட்டு வீட்டில் இந்த கோழி பண்ணை இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கோழி பண்ணை போட்டு வச்சுருக்கோம். இந்த கோழி பண்ணையை கூட போய் பார்க்க மாட்டான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த மாட்டு பின்னாடியே ஓடுவான் வருவான், இல்லை மாட்டை பார்க்கணும் மாட்டை பார்க்கணும் உட்காந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா அதுக்கு பண்ணி செஞ்சு இன்றைக்கி இந்த மாடு ஓரளவுக்கு கத்தி கொம்பேன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு நேம் ஆகுதுன்னா அதுக்கு வந்து முழுக்க முழுக்க குருமூர்த்தி தான் காரணம், நடால் தான் காரணம். நாங்கள் என்ன தான் டிபார்ட்மெண்ட்டில் இப்படி வேலையை சுற்றிட்டு இருந்தாலும் இவன் இங்கே இருக்கும்போது இந்த மாட்டை ரொம்ப நம்ம ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் வந்து விட்டுறக்கூடாது. எங்கள் தாத்தா பாட்டன்லேருந்து எல்லாருமே மாடு வளர்த்தவங்க தான். இந்த ஊரில் எங்கள் மின்னாத்தூரில் வந்துட்டு அதிக மாடு வச்சுருக்கவங்கன்னு கேட்டோம்னா எங்களை தான் சொல்லுவாங்க மேக்ஸிமம். இந்த மாதிரி உங்கள் மாடு ஓட்டினாங்கடா, அவங்க தாத்தா ஓட்டினாங்க, பாட்டை ஓட்டினாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எல்லாருமே ஓட்டினாங்க.
ஃபஸ்ட்டு திருக்காம்பட்டி தான் கொண்டு போய் அவுக்குறோம். திருக்காம்பட்டி கொண்டு போய் அவுக்கும்போது அந்த சொல்லுவாங்கள்ல, தான் ஆடா விட்டாலும் தான் தசையாடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அது அங்கே இப்போ அவுக்கும்போது நமக்கு மாடெல்லாம் பயம். நான் பிடிச்சிட்டு போகல, பசங்க தான் புல்ல பிடிச்சிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு பதினஞ்சு வருஷம் கழித்து எங்கள் அப்பாவோட பேர் அந்த அங்கே மைக்கில் கேட்கும்போது நான் நம்மளை அறியாமலே கண்களை ரொம்ப கண்களை எமோஷ்னல் ஆயிடுச்சு. சரி மாடு என்ன பண்ணுதுன்னு தெரிலையே, இதுவும் வந்து ஒரு மாதிரி மந்தமாக தான் இருக்கும், மந்தமாக ஒரு மாதிரியா நின்றுக்கிட்டு இருக்கு. சரி எப்படியும் பிடிச்சிருவாங்க, பிடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம மா மாடு பிடிப்பட்டாலும் பரவாயில்ல, மாடு அவுக்க வேண்டான்ட்டு நம்ம செல்ல பிள்ளை மாதிரி அதை வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சது. அது பெருசாக பாயணும், அப்படி வரணும் இப்படி வரணும்லாம் நினச்சி மாடு வளர்க்கும் போது நான் அது வளர்த்தது கிடையாது. இவங்கெல்லாம் பேசுனதுக்காக ஒரு வேடிக்கை அது ஜெயிச்சு வந்துச்சுன்னா போதும் அப்படின்னு தான் நினச்சி நான் வளர்த்தேன். அதுக்கப்புறம் அது நம்ம நினச்ச நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு அந்த மைக்கில் எங்கள் அப்பாவோட பேர் சொல்லி மாடு உள்ள நான் கலெக்ஷன் மைண்டில் நிற்கிறேன். எனக்கு கயிறெல்லாம் அடிக்க தெரியாது அப்பைக்குன்னு, வேறு யாரையுமே கயிறு போட விட மாட்டேங்குது. நான் ஒரே ஆள் தான். அதுக்கப்புறம் எல்லாருமே நீ போ நீ போ நிற்கும் அப்படின்னாங்க. குரலை கொடுத்தேன், கரெக்டாக நின்றுச்சு. மாடு பிடிச்சிட்டு போயிட்டு அது ஒரு எப்படி சொல்ற, இனிமே இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை மாடு வாங்கி வளர்த்தாலும் பண்ணாலும் என்ன பேரானாலும் அந்த ஒரு எமோஷ்னலு அந்த ஒரு சந்தோஷம் வந்து வாழ்க்கையில் என்றைக்குமே கிடைக்காது. நம்மளா உருவாக்கி ஒரு விஷயத்த அது அந்த இடத்துக்கு போனது வந்து அது மறக்க முடியாது. அதுக்கப்புறம் அது நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு வாடிக்கு மேலே அவுத்திருப்போம்.
ஒரு நேரத்தில் எல்லாத்தையும் படிக்க மாட்டாங்க, பசங்க படிக்க மாட்டாங்க, ஏன்டா இதெல்லாம்னு சொல்லிட்டு மாடு எல்லா மாடையுமே விற்றுட்டாங்க. இந்த மாடு இன்னைக்கு ஓரளவு பேராக இருக்குன்னா அதுக்கு வந்து அவன் குருமூர்த்தி காரணம். பட் இந்த மாடு வளர்க்குறதுக்கும் நம்மளுக்கு ஒரு ஆள் சொன்னாதான் ஒரு மாடு எப்படி வளர்க்கணும் எப்படி அவுக்கணுங்கிறது வந்து நம்மளை யாரும் கைட் பண்ணாதான் ஒரு மாடை வந்து போய் ஜல்லிக்கட்டில் அவுத்து அந்த மாடை சக்ஸஸ் பண்ணலாம். நம்ம இன்னும் பெருசாக சக்ஸஸ் ஆகலை, பட் ஓரளவு நம்ம இன்றைக்கி ஓரளவு போலீஸ் புண்ணியமூர்த்தினா யாருன்னு தெரியுற அளவுக்கு இன்றைக்கி ஓரளவு ரீச் ஆகிருக்கும். அதுக்கு காரணம் வந்து காட்டூர் கார்த்தி அண்ணன். நாங்கள் எல்லாரும் அவளை ரொம்ப கார்த்தி அண்ணன் வந்துட்டு எங்களுக்கு ஒரு எல்லா சூழ்நிலையும் நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது கூட யார் நம்ம கூட இருக்காங்களோ அவங்க தான் நம்மளுக்கு உண்மையான விசுவாசி, நண்பன், குரு, காடு எல்லாமே அவங்கள சொல்லலாம். அந்த மாதிரி கார்த்தி அண்ணன் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு மாதிரி தான் இந்த ஜல்லிக்கட்டுக்கு பொறுத்த வரையும். கார்த்தி அண்ணன் இல்லைன்னா இந்த ஃபீல்டில் எங்களால் எதுவுமே பண்ணியிருக்கவும் முடியாது, செஞ்சிருக்கவும் முடியாது. கார்த்தி அண்ணனுக்கு எப்படி சொல்கிறது, கூட பிறந்த அண்ணன் தான் அது, வேறு அதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அதுக்கு சாகுற வரைக்கும் நாங்கள் வந்து விசுவாசமாகவும் உண்மையாகவும் அது வழிகாட்டுதல் படி நல்லபடியாக மாடை வைப்போம்.
கத்திக்கமானோட ஸ்பெஷல் வந்து ஒரு வேடிக்கையில் பண்ணுறதை மறு வேடிக்கையில் அது பண்ணாது. ஒரு வேடிக்கையில் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் போவோம், ஒரு வேடிக்கையில் ரைட்டில் கட்டையில் ஏறி பாஞ்சிட்டு போவோம், ஒரு வேடிக்கையில் லெஃப்ட்டில் ஏறி பாயும். அப்புறம் டப்புன்னு ஜம்ப் பண்ணி காட்டூரில் கொண்டு போய் ஊற்றோம். அந்த வருஷம் அந்த வருஷம்லாம் காட்டூர்லலாம் நல்லா ஸ்டைலாக போணுச்சு. நல்லா ஜம்ப் பண்ணி விழுந்து வெளியில் உள்ளவங்களை போய் விரட்டி பாஞ்சிட்டு ஓடிடுச்சு. திருமலை சமுத்திரம் அது மாதிரி மறக்க முடியாத வாடி.
கட்டையில் நிற்கிறவங்கள ஒருத்தவங்கள நெ நெஞ்சில் அடித்து குத்தி தூக்கி எறிஞ்சிட்டு போவோம். அதோட அதோட குணமே எப்படின்னா ஒரு வாடிக்கு ஒரு ஸ்டைலில் வரும். அந்த அங்கே என்னவோ அது அந்த அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கும். அது அந்த மாதிரி ஒரு மாடு. அது அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே அமைஞ்சது. இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த கருப்பு எடுத்தோம். மண்டையூரில் மணின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் ஒருத்தர், அவர்கிட்ட நம்ம காட்டூர் கார்த்தி அண்ணன் அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. நமக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, மாடு எப்படி எடுக்கணும் என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது. அப்போ அந்த டைமில் காட்டூர் கார்த்தி அண்ணன்னு சொல்லிட்டு ஒருத்த ஒருத்தவங்க இருக்காங்க திருச்சியில். ஜல்லிக்கட்டில் நல்லா பேரானவங்க, நல்லா எல்லாருக்குமே ஜல்லிக்கட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே அவர் தெரியும். அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. நீங்கள் இருங்கண்ணே. அப் அதில் வந்து அந்த டைமில் நமக்கு ம நமக்கு மாடுனா கொஞ்சம் பயம், பசங்களும் கிடையாது, பசங்களும் யாரும் கிடையாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் புது மாடெல்லாம் எடுத்து கொண்டு போய் அவுக்க பண்ணலாம். அப்போ அது கார்த்தி அண்ணன் சொல்கிற ஒரே விஷயம், அண்ணே நான் இருக்கேனே, நீங்கள் எந்த மாவட்டத்தில் எங்கே வேணாலும் நின்று நின்றுட்டு நான் இருக்கேன், நீங்கள் அந்த ஃபீல்டை விட்டு வெளில போகக்கூடாது, என்னோட ஆசை நீங்கள் அந்த ஃபீல்டை விட்டு வெளில போகக்கூடாது, நான் உங்கள் பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி அண்ணன் தான் ஒரு உறுதுணையாக இருந்தார். இருந்துட்டு இந்த மாடு வந்து எடுத்து கொடுத்தாரு. அதே மாதிரி இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம நம்மள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி இது விளையாட்டு மாடு கிடையாது. மாடு விளையாடலாம் விளையாடாது, வரும் சும்மா அப்படி மட்டும் போவோம், அவ்வளோதான். அப்போ கார்த்தி அண்ணன் வந்து சில ஆலோசனையெல்லாம் வந்து சொல்லுவார். மாடு வந்து இதை பண்ணணும், இதை செய்யணும், இப்படி தீனி வைக்கணும், இப்படி தான் ஒர்க் அவுட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக நம்ம நம்மள்கிட்ட வந்து கரெக்டாக இருபது நாளில் கொண்டு போய் மணப்பாறை ஆவரம்பட்டியில் கொண்டு போய் அவுத்தோம். வட்டம் போட ஆரம்பிச்சிருச்சு. வட்டம் போட்டு நல்லா ஸ்டைலாகவே வந்துச்சு. ரெண்டு மூணு வட்டம் போட்டுச்சு, வட்டம் போட்டு நல்லா ஸ்டைலாகவே வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷம்லாம் ஃபுல்லாக வடவாளம் தக்குடி ம மதுரை ச மதுரை ஸ்டேடியம் வரைக்கும் கொண்டு போய் அவுத்தோம். எல்லாருமே நல்லா பிடிச்சாலும் குத்தி தூக்கி எறிஞ்சிடும். காட்டுப்பட்டிலலாம் ஒரு வீம்புக்காக ஒருத்தவங்க பிடி பிடிப்பாங்க, பேர் சொல்ல விரும்பல. வீம்புக்காக இப்போ நமக்கு ஒருத்தவங்க பார்க்க வச்சாங்க, நம்ம அவங்களுக்கு அவங்களுக்காக வடவாளத்துக்கு மாடு ஓட்டு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம மாட்டை வச்சு அவங்க அவங்களுக்கும் அந்த அந்த டீம்காரவங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை, இவங்க புடியக்காரவங்களுக்கும் பிரச்சனை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆம்பளையா இருந்தால் மாட்டை போடுறா மாட்டை போடுறான்னு இந்த மாட்டில் நம்ம மாட்டில் வந்து அவங்க பகையை தீர்த்துக்க இது பண்ணாங்க. அவங்க அதை யோசிக்கலை, யோசிக்காம காட்டுப்பட்டில் வந்து செட்டிங் போட்டு மறுபடியும் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணி அட்டன் பண்ணாலுமே கொடுத்து குத்தி தூக்கி எறிஞ்சிடும். நல்ல மாடு இது வரைக்கும் எங்கேயும் புடி ஆகலை. அப்புறம் சில பிரச்சனை சில இதெல்லாம் வீம்புக்கெல்லாம் வந்து புடி அட்டன் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அது எங்கேயும் இது வரைக்கும் இன்னும் புடி கொடுக்கல. மாடு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. வீம்புக்கு போட்டிக்கு அவுக்கிறதுனா கத்திகம்மனை கொண்டு போய் அவுத்துக்கும். கத்திகம்மே அது அங்கே என்ன சூழ்நிலையோ எவ்வளோ என்ன எவ்வளோ பெரிய ஆள் உள்ள நின்னாலுமே அது மாட்டுக்காரனுக்கே தெரியாது அது என்ன பண்ணும் அப்படின்னு. எப்போ விளையாடு. இப்போ இந்த வாட்டி மாதா கோட்டை அவுத்தோம், மாதா கோட்டிலலாம் வந்து டப்புன்னு தேங்கி நின்று நின்று விளையாட ஆரம்பிச்சிச்சு. அதுவுமே வந்து கார்த்தியண்ணன் தான் அதுக்கும் காரணம். நமக்கு வந்து இது போக்கில் போயிட்டு இருந்த மாதிரி அடுத்த ராக்கெட் வேகத்தில் போயிட்டு இருக்கோம். அது பாட்டுக்கு எத்தாப்புல ஆள் மாட்டினா அடிச்சு விட்டு போயிடும். அப்படி இருக்கும்போது கார்த்தியண்ணன் வந்து சில இதெல்லாம் சொன்னுச்சு, இல்லைண்ணே இந்த வாட்டி இது ஏதோ பண்ணுன்றது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. என்னண்ணே இப்படி சொல்றியா, போக்கு மாடு அதை எப்பண்ணே பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைண்ணே அது பண்ணோம், ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, அது பண்ணும் அப்படின்னாரு. பண்ணுன்னு சொல்லிட்டு தீனி இந்த இதெல்லாம் வந்து சொன்னார். அதுக்கு தனியாக வந்து சொன்னார், ஒர்க் அவுட்டு இந்த இதெல்லாம் வந்து சொன்னார். இதை தான் பண்ணுங்கண்ணே, அது ஏதோ பண்ணுன்னு தோணுது, நீங்கள் மாலை கீழே போட்டு எதுவுமே வைக்க வேணாம், சும்மா கொண்டு போய் அவுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி கொண்டு போய் அவுத்தோம். கரெக்டாக அதே மாதிரி மாதாக்கோட்டையில் அவ்வளோ வேகத்தில் போயிட்டு இருந்த மாதிரி அந்த வீடியோ கூட உங்களுக்கு உங்களுக்கு தர உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ வேகமாக போயிட்டு இருந்த மாடு டப்புன்னு வந்து தேங்கி நின்றுச்சு. தேங்கி நின்றுட்டு ஒரு வட்டம் போட்டுட்டு அப்படியே போயிடுச்சு. அப்புறம் திரும்பி சக்குடியில் கொண்டு போய் அவுத்தோம். சக்குடியிலையும் அதே தான் பண்ணுச்சு. வரும் கட்டையில் எனக்கு என்னென்னா அசால்ட்டாக வரும், யாராவது பிடிச்சா பார்த்துக்கலாம் அப்படின்னு. இது வரைக்கும் இன்னும் யாரும் அது மேலே திமிழில் என்ன கை போட்டதே இல்லை. நமக்கு இந்த அளவுக்கு பேருனாக்கா ஒரு பக்கம் கார்த்தியனே, கார்த்தியனோட ஆலோசனைப்படி பண்ணுறோம். மாட்டில் வந்து பேர் எடுத்து கொடுக்குறதுன்னா கத்திக்கம்பி ஒன்று, அது இப்போ பெரிய கருப்பு, அது ரெண்டும். இது வந்து இப்போ புதுசாக எடுத்து அவுத்தோம். விரட்டில் அவுத்தோம். விரட்டில் நல்லா விளாண்டுச்சு. ஆர்சி விரட்டில் நல்லா விளாண்டுச்சு. வாடி ரெண்டு வாடி அவுத்துருக்கோம். ரெண்டு வாடியுமே நல்லா நல்லா பண்ணியிருக்கு. அது வந்து இன்னும் அவுக்கலை, போட்டு வச்சுருக்கோம். கருப்பு ஒன்று, அது இன்னும் அவுக்கலை, போட்டு வச்சுருக்கோம்.
இந்த இப்போ இந்த பசங்கள்லாம் இருக்காங்க. பசங்க எல்லாமே எல்லாமே வந்து இப்போ கார்த்தியண்ணே கார்த்தியண்ணே இங்கே வந்து இங்கே வருவாங்க. இடையிலலாம் இப்போ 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 வேடிக்கை நெருங்கிருச்சுனாக்கா அந்த டைமில் வந்துட்டு மாட்டெல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க. இங்கே வந்து நம்ம வாடி கட்டி மாடெல்லாம் வைப்போம். வாரக்கட்டை மாதிரி மா மாடு கட்டி வா வாடி கட்டி மாடெல்லாம் வைப்போம். அது இப்போ இந்த பசங்க நம்மள்ட்ட வந்து பசங்க மாடும் வந்து பிடிப்பாங்க. கார்த்தியண்ணனை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி சில பேர் வந்து மாடெல்லாம் பிடிப்பாங்க. பேசுகிறா.
எங்களுக்கு காட்டூர் கார்த்திகேயன் தான் மாடு கட்ட சொல்லி கொடுத்தாங்க. மாடு கட்டாமல் தயங்கிட்டு இருந்தபோது சொன்னாங்க, நீ போய் விட நான் பார்த்துக்கிறேன், குத்துச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன், நீ போய் கட்டு நான் பார்த்துக்கிறேன், உன்னால் மு முடிகிற அளவு நீ பிடி, குத்துனாலும் விடாத அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் பயிலில் எல்லாருமே மாடு கட்டுவாங்க. நாங்கள் மாடு கட்ட இது எங்களுக்கு ஜல்லிக்கட்டுங்கிற இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லா ஜல்லிக்கட்டும் போவோம். ஜல்லிக்கட்டில் கன்றுக்குட்டி வந்தாலும் கட்டுவோம், பெரிய நாலு பல்லு மாடு வந்தாலும் கட்டுவோம்.
கார்த்திகேயன் எங்களுக்கு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, பழங்களுக்கு என்றைக்குமே நீ உண்மையாக இருடா, யாருக்கும் நீ வந்து வந்தான் அந்த துரோகம் செஞ்சுட்டான் அப்போ நம்ம வந்து சொல்லக்கூடாது, பழங்களுக்கு எப்போ நீ உண்மையாக இரு. அதான் எங்கள் கார்த்திகேயன் எப்போ அப்பயும் சரி அப்பயும் சரி எப்போவுமே இதே வார்த்தை தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
என் பேர் இன்ஃபண்ட்டுண்ணே. சின்ன வயசுலேருந்து மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆ இப்போ கொஞ்சம் ஓரளவு பிடிப்பேன், ஆனால் கொஞ்சம் தெரியாது, தெளிவாக தெரியாது. ஆ கார்த்தி அண்ணன், புண்ணியமூர்த்தி அண்ணன் உங்களை தெரியும், உங்களை வச்சு கார்த்தி அண்ணனை தெரியும். உங்கள் புண்ணியமூர்த்தி அண்ணன் சொன்னாங்க, தம்பி நல்லா மாடு பிடிப்பான், கார்த்தி அண்ணன்ட்ட சொல்லி சொன்னாங்க இது மாதிரி. அப்புறம் கார்த்தி அண்ணன் வந்து இங்கே வந்து வாடி கட்டி சொல்லி கொடுத்தாங்க, இது மாதிரி இப்போ இப்படிடா தம்பி, இப்படி இப்படிடா அப்படின்னாங்க. அவங்க சொல்ல சொன்ன மாதிரியே ரெண்டு மூணு வாடி இறங்கி மாடு பிடிச்சிருக்கேன். அவங்க வழிகாட்டுதல் மட்டும் நல்லா மாடு பிடிச்சிருக்கேன். அவங்களுக்காண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அவங்க பேருக்கு பேரை காந்து பண்ணுவேன்.
என் பேர் ஜீவானு. நான் வந்து ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் சின்ன பிள்ளைலேருந்து லோக்கல் வாடி இது மாதிரி அவுத்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் குரன் தான் எங்களுக்கு கொஞ்சம் பழக்கம். குரனு வாடா நம்மளும் மாடை வைப்போம், நம்மளும் கொஞ்சம் நேமாவோம் அப்படின்னு சொன்னாங்க. குரன்ட்ட ரொம்ப நாளாக கொஞ்சம் நல்லா டீப்பாக பழகிட்டு இருந்தான். நாங்கள் எங்கே வேடிக்கை இருந்தாலும் குரன் இல்லாமல் நாங்கள் போக மாட்டோம். அதே மாதிரி கார்த்தி அண்ணனும் எங்களுக்கு கொஞ்சம் பழக்கமானாங்க. கார்த்தி அண்ணன்னா எங்களுக்கு உசுறு. கார்த்தி அண்ணன் இல்லாமல் நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். இது மாதிரி ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் மாடு மட்டும் அவுத்துட்டு இருந்தோம். அப்புறம் கார்த்தி அண்ணன் சொன்னாங்க, மாடு மட்டும் பிடிக்கக்கூடாது, வாங்க நம்மளும் மாடும் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நல்லா ட்ரைனிங் கற்றுக்கிட்டு இருக்கோம். வாரம் வாரம் இங்கே வந்து கண்ணுக்குட்டி அவுத்துட்டு இருப்போம். அப்புறம் கார்த்தி அண்ணன் சொல்லுவாங்க, இப்படி பிடி அப்படி பிடி, நம்மளும் மாடு அவுக்கிற மட்டும் இருக்கக்கூடாது, மாடு நல்லா நம்ம பிடிக்கணும்.
என் பேர் அபிஷேக்னே. நான் வந்து கார்த்தியனை பற்றி நிறையா கற்றுக்கிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு மாடு பிடிக்கிறதுனா கொஞ்சம் பயம். அதுக்கப்புறம் கார்த்தியனை வீடியோ பார்க்க பார்க்க எனக்கு மாடு பிடிக்கிறதுனா ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படி பிடிக்கணும்டா தம்பி, இப்படி இந்த மாட்டுக்கு இப்படி நிற்கணும் எல்லான்னு. அவரை பார்த்து வீ அவர் வீடியோ நிறையா பார்ப்பேன் நான். அவரை பார்த்து மாடு பிடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் வருங்காலத்தில் அவரை மாதிரி ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது.
என் பேர் சூர்யா. இந்த ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் எனக்கு பார்த்தீங்கன்னா டேனியல்னு நம்ம அண்ணன் ஒருத்தர், அவரை வச்சு தான் குருன் அண்ணன் தெரியும், புண்ணியன் அண்ணன் தெரியும். இப்போ அண்ணங்களை வச்சு கார்த்தி அண்ணன், காட்டூர் கார்த்தி அண்ணன்னு அவங்கள தெரியும். அவங்க மாடு பிடிக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துருக்கேன். வீடியோ அவங்க எல்லா வீடியோ எல்லாமே பார்த்துருக்கேன். இப்போ இவங்கள வச்சு எனக்கு அவங்க பழக்கம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாடு பிடிப்பேன். வருங்காலத்தில் கார்த்தி அண்ணன் மாதிரி மாடு பிடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது.
என் பேர் வந்து பழனி.
இந்த நாய்.
எங்கள் டீம் பேர் வந்து காட்டூர் கார்த்தி தம்பிகள் அண்ட் பிஎம் பிரதர்ஸ். இப்போ போலீஸ் புண்ணியமூர்த்திங்கிறது வந்து எங்கள் அண்ணனே. அவங்கள வந்து நிறைய வெளிப்படுத்துனது வந்து கார்த்தியன் தான். கார்த்தியன் உள்ளே வந்ததுக்கப்புறம் நிறையா பசங்க இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் நம்மளுக்கு பசங்க இருக்காங்க. எங்கள் டீமில் வந்து எல்லாமே நல்லா மாடு பிடிப்பாங்க. இப்போ அண்ணன்ட்டெல்லாம் இப்போ எல்லாம் இப்போ கத்திக்கொம்பன், பெரிய கருப்பு, இந்த சண்டியர் குட்டை, இந்த ரோலெக்ஸ், இந்த மாதிரி மாடு நிறையா இருக்குது. அண்ணனை வச்சு பசங்களுக்கு எல்லாத்துக்கும் மாடு வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாயிருச்சு. இப்போ கார் இப்போ அண்ணன்ட்ட நாங்கள் சொன்னோம்னா கார்த்தியன்ட்ட சொல்லி எங்களுக்கு மாடு நல்ல நல்ல மாடெல்லாம் எடுத்து தராங்க. இவங்கள்ட்ட வந்ததுனால இப்போ நாலு பசங்களுக்கு எங்களையும் தெரியுது. சரி, இவங்க வந்து காட்டூர் கார்த்தி தம்பிகள் அண்ட் பிஎம் பிரதர்ஸ் இந்த டீமோட அவங்க அந்த மாதிரி தெரியுது. அதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
என் பேர் கவியரசன். நாங்களும் மாடு வச்சுருக்கோம். மாடு மாடும் பிடிப்போம். அண்ணன் ரீசெண்ட் டைம் தெரியும் எனக்கு. அண்ணன் மாடு வளர்க்குறதுலேருந்து தீனிலேருந்து எல்லாமே அண்ணன் சொல்லி கொடுப்பாங்க, சொல்லி இருக்க சொல்லியிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மாடு எடுக்கிறது கூட அண்ணன்ட்ட கேட்டேன், மாடை வந்து பார்த்துக்கலாம் எடுக்கலாம், நல்ல மாடு எடுப்போம்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடு ஓட்டு போகிறது வந்து எல்லாமே மாடு செய்கிறது என்னென்ன என்னென்ன எப்படி இப்படி பண்ணுறது என்ன செய்கிறது எல்லாமே அண்ணன் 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 அண்ணன்ட்ட ஒரு வாட்டி கேட்பேன், அண்ணன் சொல்லுவாங்க. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது காட்டு கார்த்தியனுக்கும் புண்ணியமூர்த்திக்கும் உண்மையாக இருப்போம். பசங்க எல்லாருமே எல்லாம் ஒன்றா இருப்போம். ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி மாடுலையும் சரி மாடு அடைக்கிறது மாடு ஏற்றுறது எல்லாமே ஒரு ஃபோன் அடித்தா போதும், எல்லாருமே வந்துடுவானுங்க. யாரும் வர இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க. ஃபோன் அடிச்சா அண்ணன் ஃபோன் அடிச்சா எல்லாருமே வந்துடுவாங்க. மாடு கொண்டு போகிறது வந்து மாடு கயிறு அடிக்கிறதுலேருந்து யாரும் எதுவும் விட்டு கொடுக்காம எல்லாம் ஒன்றா இருப்பானுங்க. ஒரு ஜா ஒரு ஜாலியாக இருக்கும். ஜல்லிக்கட்டு போனாவே நம்ம இது இந்த ஜாதி மதம் எதுவும் இல்லாமல் எல்லாருமே எல்லாரும் பசங்க எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. மாடுனா ஒரு ஃபோன் வந்துடுவானுங்க.
என் பேர் சஞ்சய். காட்டூர் கார்த்தியன் தான் எங்களுக்கு எல்லாமே. அவரை தான் மாடு பிடிக்க சொல்லுவாங்க. வீடியோலாம் நிறையா நான் பார்த்துருக்கேன். அவங்கள மாதிரி மாடு பிடிக்கணும்னு ஆசை எனக்கு ரொம்ப. அவங்க அவங்க மாதிரி அவங்க அவங்கள மாதிரி கட்டியாகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். நிறையா கற்றுருக்கேன். மாதிரியே வருங்காலத்தில் ஆகணும்னா அதுன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன் நிறையா. கார்த்தியன் தம்பிங்கிறனால பெருமையாக இருக்குது.
என் பேர் விஜயகுமார். டேனியல் தான் ஃபஸ்ட்டு பழக்கமானா. அதுலேருந்து குரு அண்ணன், புண்ணியமூர்த்தி அண்ணன், போலீஸ் புண்ணியமூர்த்தி அண்ணன் எல்லாம் பழக்கமானாங்க. அதுலேருந்து காட்டூர் கார்த்தி அண்ணன் பழக்கமானாங்க. அதுலேருந்து வந்து அந்த அண்ணன் நல்லா மாடு பிடிப்பாங்க. அந்த அண்ணன் வீடியோஸ்லாம் நல்லா பார்த்துருக்கோம். அதுலேருந்து வந்து நம்ம வந்து மாடு மட்டும் பிடிச்சா பார்த்தா தம்பி, மாடு எடுத்து வளர்க்கணும், நம்ம பசங்கள்லாம் கரெக்டாக ஒரு டீமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா பண்ணி விட்டுருக்காங்க. அதுலேருந்து கார்த்தி அண்ணன் நல்லா விசுவாசமாக இருப்போம். அதே மாதிரி குரு அண்ணன், புண்ணியமூர்த்தி அண்ணன் நம்மளுக்கு எல்லாமே அவங்க தான்.
என் பேர் நிவேதன். நான் வந்து கார்த்தி அண்ணே கார்த்தி அண்ணனை பார்த்து பா கார்த்தி அண்ணன் வீடியோலாம் பார்த்துருக்கேன் நிறையா. எனக்கு வந்து டேனியல் அண்ணனை வச்சு குரு அண்ணன், புண்ணியமூர்த்தி அண்ணன்லாம் தெரியும். அந்த அண்ணனுக்கு புண்ணியமூர்த்தி அண்ணன், குரு அண்ணன்லாம் வச்சு கார்த்தி அண்ணனை தெரியும். கார்த்தி அண்ணன் வீடியோஸ்லாம் நிறையா பார்த்து எனக்கு வந்து இப்போ ஜல்லிக்கட்டில் வந்து ஆர்வம் வந்திருக்கு. அடுத்து வருங்காலத்தில் வந்து நாங்களும் கார்த்தி அண்ணனை போல் மாடு பிடிப்போம்.